Om Narpave.
எல்லாம் நீயே சத்குருவே சச்சிதானந்த சத்குரு ஞானவள்ளல் திருவடிகளே போற்றி. சச்சிதானந்த சத்குரு ஞானவள்ளல் திருவடிகளே சரணம். இடும்பன் மலையில் சித்தி பெற்ற மகா குருவே போற்றி. திருப்பூர் ஞானசபையில் அமர்ந்து எங்களை வாழ வைத்து வழி நடத்தி கொண்டிருக்கும் அன்பு தந்தையை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூர் ஞானசபையில் இருந்த சூர்யா சீடன். சில நாட்களாக காணொளிகள் பதிவேற்ற முடியாமல் இருந்தது. அதுல வந்து சில கமெண்ட் வந்திருக்குது. கொஞ்சம் பொறுமையா இதை கேளுங்க. இந்த செய்தி நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு ஆசைப்படுறேன். என்னையே நேசிக்கிற, என்னோடு பயணித்து கொண்டிருக்கிற பகவானின் பிள்ளைகள் அனைவருமே இது கொஞ்ச நேரம் கேளுங்க. எனக்கு ஒரு ஒரு கமெண்ட், ஒன்னு ரெண்டு கமெண்ட் வந்திருந்தது. அந்த கமெண்ட்ல ஒரு கமெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நற்பவி குடும்பம் சார்பாக இடும்பன் மலையில சிலை வச்சு விட்டு கைவிட்டு விட்டு சென்று விட்டீர்கள் அப்படின்னு ஒரு செய்தி சொல்லியிருந்தாங்க. நற்பவி குடும்பம் சார்பாக அங்கே பரம்பொருளை அடையாளப்படுத்தணும், அவ்வளவுதான், சரிங்களா? அந்த கோயிலோ இல்ல அந்த நிலமோ நற்பவி குடும்பத்தின் கைகளில் இல்லை. அதுக்கு ஒரு நிர்வாகம் இருக்கிறது, அதுக்கு ஒரு ட்ரஸ்ட் இருக்கிறது, ட்ரஸ்டுக்கு நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அவங்க தான் அந்த கோயிலை நிர்வாகம் செய்யறாங்க. நம்மளால முடிஞ்சது மாசத்துல ஒரு முறை அங்க போய் பகவானுக்கு அபிஷேகங்கள் எத்தனை அபிஷேகம் செய்ய முடியுமோ, நம்ம திராணிக்கு ஏற்ப எத்தனை அபிஷேகம் செய்ய முடியுமோ அத்தனை அபிஷேகங்களை செய்து, புத்தாடைகளை மாற்றி, அலங்கார பூஜைகளை செய்து, தீபாராதனை செய்து பகவானுக்கு பழங்கள் மற்றும் உணவுகளை படைத்து விட்டு வந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் நற்பவி குடும்பம் மூலமாக செய்ய முடியுமே தவிர்த்து அந்த கோயில் நிர்வாகம் செய்வதற்கு நம்மளால முடியாது. ஏனென்றால் அதுக்கு நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அதுக்கே அங்க போட்டி போறாமேன்னு இருக்குது. அந்த இடத்துல போய் நம்ம போய் நான் தான் நிர்வாகம் பண்ணுவேன், நான் தான் தினமும் பூஜை பண்ணுவேன்னு போய் நின்னாச்சுன்னா அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. அதோட தொடர்ந்து நெருங்கின தொடர்பு இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயங்கள் தெரியும். நம்மளுடைய கடமை என்பது பகவான் அது வைப்பதற்கு நம்மளுக்கு ஒரு அனுமதி கொடுத்தார். அந்த அனுமதியின் அடிப்படையில், அந்த ஆசீர்வாதத்தின் அடிப்படையில், அந்த கருணையின் அடிப்படையில் நாம் மாதத்துக்கு ஒரு முறையாவது அங்கு சென்று வணங்கி வழிபட்டு வரலாம். எதற்காக என்றால் பேராற்றலை உணர்ந்த இடம், அந்த இடத்தை உலகம் என்றும் நினைவில் வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக பகவான் நம்மை பயன்படுத்தினார்.
நற்பவி குடும்பம் அந்த வேலையை ஆரம்பித்ததுக்கு பின்னாலதான் அங்க மற்ற சில வேலைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்குது. அது வரைக்கும் அங்கே அந்த இடம் எப்படி இருந்ததுன்னு நற்பவி முன்னால் இருக்கிற காணொளிகள் எல்லாம் பாருங்க, அதுல தெரியும் அது இருந்த இடம் எப்படி இருந்தது. அதை பார்த்துட்டு இப்ப இருக்கிற இடத்தையும் நம்ம பார்த்தாச்சுன்னா நம்மளுக்கே தெரியும். நம்ம அதை நிர்வாகம் பண்ண முடியாது. அம்போன்னு விட்டுட்டு போட்டு வரல, அங்க வச்சுட்டு வந்திருக்கிறது பரம்பொருள் பேராற்றலை அவங்க அமர வைத்திருக்கிறோம். அங்க அந்த சிலையாக அமர வைத்திருக்கோம். பரம்பொருளை நீங்களா அமர வச்சேன்னு கேட்டா இல்ல, பேராற்றல் என்னுடைய அந்த திருவுருவ சிலையை விக்கிரகத்தை அங்க அமர்த்தி வச்சிருக்கோம். நம்மளால முடியும் பொழுது மாதத்தில் ஒரு முறையாவது செல்ல வேண்டும் என்கிற பொருளாதாரத்தை பொறுத்த அளவில் தான். யாரேனும் தொடர்ந்து செய்யறதுக்கு விரும்பியாச்சுன்னா எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு அழைத்து பேசலாம். இது ஏன் திருப்பியும் வசூலா அப்படின்னு எல்லாம் யாரும் நினைச்சிடாதீங்க. மாசம் மாசம் செய்யணும்னா மாசம் மாசம் செலவு பண்ணித்தான் ஆகணும். அடுத்தது அங்க அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது எடுத்த காணொளி என்பது கேமராமேன் என்ன அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்கீங்க. வீடியோ ஆடுது அப்படிங்கிற ஒரு செய்தியையும் சொல்லியிருக்கீங்க. ஆமாம், அந்த வீடியோ எடுத்தது எனது மகன் bharathisurya. அவனுக்கு வயசு 10 தான். அவன் தான் அந்த வீடியோ எடுத்தது. அவனுக்கு அவ்வளவுதான் எடுக்க முடியும். அந்த இடத்துல நானு வீடியோ எடுத்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா நீங்க அந்த வீடியோல பாக்குறீங்க, சிடிசி அப்பா மேல நிற்கும் போது அவர் கைக்கு எல்லா பொருளும் எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு ஆளுங்கிறது நான் மட்டும்தான் இருக்கிறேன். வேற யாராலையும் அந்த அளவுக்கு செய்ய முடியலங்கிறது தான் அதுல இருக்கிற ஒரு செய்தி. அதற்கு முந்தின மாதம் நான் தான் அபிஷேகம் செஞ்சேன். எனது கைக்கு தேவையான பொருட்களை எடுத்து கொடுப்பதற்கு அங்க யாராலும் முடியல. அதன் பின் தான் நானு சரி நம்மளை எடுத்து கொடுக்கலாம் சிடிசி அவராலேயும் முடியல. 9:30 மணிக்கு ஆரம்பிச்ச அபிஷேக பூஜைகள் தீர்ந்தது 1:30 மணிக்கு, 1:30 மணி ஆயிடுச்சு. அப்ப எவ்வளவு நேரம் நின்று வேலை செஞ்சிருக்கோங்கிறது யோசிச்சு பாருங்க. இது நாங்க பாரமா சொல்லல, செய்தியா சொல்றோம். அந்த இடத்துல ஒரு வீடியோ எடுத்து தரேன் அப்படின்னு எல்லாம் சொல்றவங்க வர்றவங்க யாருமே இல்லை. எல்லாம் வர்றவங்க அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க அவங்க ஓடிடுறாங்க. அதை தவிர்த்து வேற யாரும் வீடியோ எடுக்கிறதுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் நம்ம கூட யாரும் வரல. அதனால வீடியோ ஆடுது. தயவு செஞ்சு தலைவலிக்குதுன்னா பார்க்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க பதிவு செய்யறோம். ரெண்டாவது எங்க கிட்ட இருக்கிறது செல்போன் தான், கைபேசியில தான் நாங்க பதிவு செய்யறோம். கேமராவில எல்லாம் பதிவு செய்யற அளவுக்கு நற்பவி குரூப்புங்கிறது வந்து பெரிய குரூப் இல்லை. எங்களுடைய பெரிய கூட்டம் என்பது உங்களுக்காக பிரார்த்தனை செய்யறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. என்ன அடிப்படையில்? பகவானின் பிள்ளைகள் நாங்கள் என்கிற ஆழமான நம்பிக்கை எங்களிடம் இருக்கிறது. நாங்கள் பகவானுடைய பிள்ளைகள். கட்டாயமாக எங்கள் குரல் பகவான் கேட்பார், இல்லை என்றால் ரெண்டு திட்டாவது திட்டுவார் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அதனால பகவான் சத்குரு பகவான் எங்கள் பிரார்த்தனைக்கு செவி சாய்ப்பார் என்கிற ஆழமான உண்மையான உறுதியான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இத்தனை ஆண்டுகளாக எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்களுக்கு பிரார்த்தனைக்கு தீர்வு நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் செய்து கொண்டிருக்கிறார். நாங்கள் ஒரு கருவிகள், எங்ககிட்ட ஒன்றும் கிடையாது, ஒரு சக்தியும் கிடையாது. நாங்கள் பகவானால் பயன்படுத்தக்கூடிய சின்ன கருவிதான். உங்களுக்கும் பிரார்த்தனா கோரிக்கைகள் இருந்தால் கட்டாயமாக அனுப்பி வையுங்கள், எங்களை அழைத்து பேசுங்கள். உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை செய்கிறோம். எங்களுக்கும் நற்பவி குடும்பத்துக்காகவும் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் பிரார்த்தனா கோரிக்கைகள் கட்டாயமாக எங்களுக்கு வாட்ஸ்அப் செய்தியாக அனுப்பி வையுங்கள். பகவான் முன்னால் நாங்கள் ஞான சபையில் தியானம் செய்யும் நேரங்களில், பிரார்த்தனா நேரங்களில் உங்கள் பிரார்த்தனை, உங்கள் கோரிக்கைகளுக்காக பிரார்த்தனை செய்வோம். நம்பிக்கையோடு இருங்கள். பிரார்த்தனா கோரிக்கைகள் நிறைவேறும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்பது நம்பிக்கையோடு இருங்கள். நம்பிக்கையோடு இருந்தவர்கள் கட்டாயமாக பகவானிடம் பெற்று அவருடைய கருணையை பெற்று அவருடைய பேராற்றலை உணர்ந்து நம்மிடமே பேசக்கூடிய சூழ்நிலைகள் உருவாக்கி கொடுக்கிறார்கள். ஆனால் நாம் பல பொழுதும் என்ன செய்கிறோம்? நம்பிக்கை இல்லாம இருக்கிறோம். நாம என்ன கொடுத்தோம் சாமிக்கு, என்ன கொடுத்தோம் சாமிக்கு, இல்லையா? அங்கே நடந்த ஒரு நிகழ்வு, நான் இது சொல்லணுங்கிறதுக்காக சொல்லல, இல்லை நடந்ததை சொல்றேன். நான் போன பௌர்ணமி பூஜைக்காக இடும்பன்மலை அடிவாரத்துல நிக்கிறோம். எல்லாரும் நிறைய பேர் இருக்காங்க, வந்து பல பேர் உதவிகள் எல்லாம் செய்யறாங்க. சில பேர் எல்லாம் பூ வாங்கிட்டு வந்தாங்க, சில பேர் மாலை வாங்கிட்டு வந்தாங்க. பெரும்பாலான பக்தர்கள் பகவானை பார்ப்பதற்காக எப்படி வர்றாங்கன்னா கை வீசித்தான் வர்றாங்க, கை வீசிக்கிட்டு வர்றாங்க. தயவு செய்து செய்யாதீர்கள். ஒரு கோயிலுக்கு, ஒரு சாமியுடைய விக்கிரகம் இருக்கக்கூடிய இடத்துக்கு, ஒரு வழிபாட்டு தலத்துக்கு போகும்போது குறைந்தபட்சம் பக்தி சூடமாவது வாங்கி செல்லுங்கள். குறைந்தபட்சம் ஒரு பூமாலை வாங்கி செல்லுங்கள். அந்த பகவானை பார்ப்பதற்கு நீங்கள் செல்லும் பொழுது அந்த பகவானுடைய கழுத்துல நீங்கள் போட மாலை இருந்தால் உங்களுக்கும் மகிழ்ச்சியாகத்தானே இருக்கும். எதுவும் இல்லை, கை வீசி வந்துட்டு சரி ஒன்னும் பிரச்சனை இல்லை, நானே அங்கே பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருந்தது, சரி கிளம்பி வர்றோம், எல்லாருக்கும் ஒண்ணு ஒண்ணு கொடுத்துட்டு வந்துடலாம், நான் நினைச்சாச்சுன்னா எடுத்துட்டு வரலாம் தானே, கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கொடுக்கலான்னு முயற்சி செய்யறோம். எல்லார்கிட்டையும் சொல்றேன், அளவாத்தான் இருக்குது, ஆள் எண்ணிக்கை நிறைய இருக்குது. அதனால எல்லாரும் ஒவ்வொன்றும் வாங்கி விலகிக்கிங்க, எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு செய்தி சொல்றேன். எல்லாருக்கும் கொடுக்கணும். சில பேரை எல்லாம் திராட்சை கொடுக்கும்போது திராட்சை வாங்குறாங்க, ஆரஞ்சு கொடுக்கும்போது ஆரஞ்சையும் வாங்குறாங்க, ஆப்பிள் கொடுக்கும்போது ஆப்பிளையும் வாங்குறாங்க. நம்ம சொல்லித்தானே செய்யறோம் இல்லையா? நில்லுங்க, எல்லாருக்கும் கிடைக்கணும். அதனால நீங்க கொஞ்சம் ஒவ்வொன்னா வாங்கி கோவிச்சுக்காம விலகுங்க சொல்லும்போது ஒருத்தவங்களை கூப்பிட்டேன். அவங்க 3 முறையும் வாங்குறதை நான் பார்த்துட்டு கூப்பிட்டு நான் கேட்டேன், அம்மா உங்களுக்கு நான் கொடுத்தேன்னு இல்ல, ஒண்ணு வாங்கத்தானே சொன்னேன். இல்ல எனக்கு ஆப்பிள் கிடைக்கல, ஆரஞ்சு தான் கிடைச்சது, அதனால தான் ஆப்பிளே வாங்கினேன். தெளிவா தானே நான் சொல்றேன். இதே மாதிரி பேராசையோடையும் யாரும் இறைவன் முன்னாடி நிற்காதீர்கள். அது ஒரு செய்தி நான் சொன்னேன். வர்றீங்க இல்லையா, எவ்வளவு செலவு பண்ணி வர்றீங்க, ஒரு அரை கிலோ பழம் வாங்கிட்டு வந்தா என்ன, ஒரு சீப்பு வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தா என்ன, எல்லாருக்கும் கொடுக்கும். நான் குற்றமாக சொல்லல. நாம இறைவனுக்கு எதையும் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. ஆனால் இறைவன் எல்லாம் நமக்கு தர வேண்டும் என்கிற பேராசையோட நிற்கிறோம். இந்த இடத்துல தோத்து விடுவோம், இந்த இடத்துல தோத்து விடுவோம். கொடுக்க வேண்டும் என்கிற பாடத்தை நம்மளுக்கு கற்பிப்பது இறைவன், இறைவன் தான். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் தானே, உனக்கு கொடுக்கிற 100 ரூபாயில 10 ரூபாய் இன்னொருத்தனுக்கானது, அது நீ கட்டாயம் கொடுத்துதான் ஆகும். அதுல ஒரு 2 ரூபாய் ஏன் சாமி எதிர்பார்த்திடக்கூடாது? சாமிக்கு வேணுங்கிறதுக்காக இல்ல, இவன் கொடுப்பானான்னு சோதனை செய்து பார்ப்பார் தானே. கட்டாயமாக அவர் சோதனை செய்து பார்ப்பார் தானே. எவ்வளவோ சோதிச்சு பார்க்கிறாரு. உடலுக்கு கஷ்டத்தை கொடுக்கிறாரு இல்லையா, கடன் தொல்லையே கொடுக்குறாங்க இல்லையா, எல்லாத்திலையும் இருந்து மீட்டெடுத்து கொண்டு வர்றாரு. சரி, உனக்கு நிறைய கொடுத்தாச்சுன்னா நீ யாருக்கு கொடுப்ப? எனக்கு கொடுப்பையா? நான் அங்கு ஒரு சிலையாக அமர்ந்திருக்கிறேன், என் சிலையை அழகுபடுத்தி நீ பார்க்க மாட்டாயா என்கிற ஒரு எதிர்பார்ப்பு கட்டாயமாக இருக்கத்தான் செய்யும். அது அங்கே மட்டுமல்ல, எந்த கோயிலுக்கு சென்றாலும் அங்கு ஒரு சிலை இருந்தால் அந்த சிலையை அழகுபடுத்தி பார்ப்பதற்கு அவங்கள் விரும்பத்தான் செய்வார்கள். நாம கை வீசிட்டு வருவோம், கிடைக்கிறது நம்மளுக்கு கிடைக்கிறதெல்லாம் அள்ளிட்டு போகணும். ஆனால் அன்று நான் மனமகிழ்ச்சியோடு உணர்ந்த ஒரு செய்தி சொல்லுகிறேன். பெற்று சென்றவர்களை விட பெறாத சென்றவர்கள் இறைவன் அருள் பெற்று சென்றார்கள். புரியும் நினைக்கிறேன். பழமும் பூவும் வாங்கிட்டு போனவங்களை விட எல்லாருக்கும் அபிஷேகம் முடிச்சுட்டு சாமியை சுத்தி வந்து கும்பிடுறதுக்கு நாம தான் கோயில் நிர்வாகம் நற்பவி குடும்பத்தில இருந்து அழைத்துட்டு போன பூக்கள் தான் பகவான் பாதத்துல போடுறதுக்கு தான் கொடுத்தோம். அப்போ எல்லார் கையிலையும் கொடுத்தோம். அது கொடுத்துதான் பகவான் முன்னாடி சமர்ப்பணம் செஞ்சாங்க. இப்போ நான் ஆழமாக ஆத்மார்த்தமாக எல்லாருக்கும் மீண்டும் வரவர்களுக்கும் இல்ல போறவங்களுக்கு நீங்களும் சொல்லுவீங்க, உங்க நண்பர்களுக்கு இந்த காணொலியை பதிவு செய்யுங்க, அனுப்பிச்சு விடுங்க, அவங்க பார்க்கட்டும், அவங்களும் நல்ல அவங்க வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கட்டும். புரிஞ்சுங்களா? இதெல்லாம் எதற்காக சொல்றோம்? நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய குறைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். காணொலி ரொம்ப நேரமாக போகிறது, அதனாலேயே முடித்துக் கொள்வதற்கு விரும்புகிறேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கோயில் நிர்வாகம் நற்பவி சார்பில் நற்பவியில இல்ல, அது தனியா அங்க ஒரு அறக்கட்டளை இருக்கிறது. அந்த அறக்கட்டளை சார்பாகத்தான் கோயில் நிர்வாகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அங்க என்ன செய்ய வேண்டும் என்று முடிவு பண்றது கோயில் நிர்வாகம் தான். நாம அவங்க கிட்ட போய் அனுமதி கேட்டுதான் அபிஷேகம் பண்றதும் ஆராதனை பண்றதும் சிலையை வைத்ததும் கட்டுமான பணிகளை செய்ததும் எல்லாம். எதற்காக? நாம் பார்த்த இறைவனை அடையாளப்படுத்தி வைக்க வேண்டும். ஒருவேளை என்னுடைய சிந்தனையை சொல்றேன், ஒருவேளை நான் அது செய்யாம விட்டிருந்தால் அங்கு அப்படி ஒரு செயல் இதுவரைக்கும் நடந்திருக்காது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்தாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் எனக்கு தெரிஞ்ச 26 வருடங்களுக்கு முன்னாடி அந்த இடம் அங்க அப்படியே தான் இருக்குது. 26 வருடங்களுக்கு முன்னாடி அது அப்படியே தான் இன்னைக்கு இருந்தது. நான் போய் செய்யறது வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் இடையூறுகள் தான் கொடுத்தாங்களே தவிர்த்து உதவிகளாக சார்பானவர்கள் யாரும் வந்து செய்ய கிடையாது. இருந்தும் இந்த குடும்பம், இந்த நற்பவி குடும்பம் என்றும் பகவானுடைய அருள் பெற்று வாழ்த்துக்களை பெற்ற குடும்பம். ஏனென்றால் அந்த இடத்தில் அவ்வளவும் செய்வதற்கு பகவான் பயன்படுத்திய இந்த பெரும் மதிப்புக்குரிய குடும்பத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். குறைகளை மன்னிச்சு விடுங்க. வீடியோவில் இருக்கிற குறைகள், அதே போல நீங்க நினைக்கிற போல இருக்கிற பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் மன்னிச்சு விடுங்க. தொடர்ந்தும் காணொளிகளை பாருங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். எங்களோடு உங்க ஆத்மீய பயணத்தை தொடரலாம். எங்களை வேற்றவர்களாக நினைக்க வேண்டாம். நாங்கள் ஆத்மீக குடும்பம். இது நற்பவி என்கிற ஆத்மீக இரத்த உறவு குடும்பம். ஆத்மீக, நம்மளுடைய ஆத்மீகம் என்கிற இரத்த உறவில் ஒட்டுக்க வாழ்ந்துட்டு இருக்க குடும்பம். எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு பகவான் சந்நிதியில் அமர்கிறேன். அன்பு.
Om Narpave.